வணக்கங்க. காட் அண்ட் மீ, அவ்வளோதான், வேற யாரும் இல்லை. How does it feel to you? உண்மையிலே சொல்லப்போனால் நிறைய நேரங்களில் it feels peaceful. ஏன்னா மனிதர்களை நம்ம சார்ந்திருக்கும் பொழுது, நம்பும் பொழுது நிறைய நேரங்களில் ஏமாற்றம் அடைகிறோம். நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்ல, நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதும் இல்லை. But God is a person who understands us. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் ஒருவேளை கூட இருந்து ஊன் கொட்டலன்னா கூட ஹீஸ் லிஸ்னிங். அவர் கேட்குறவர் மாத்திரம் இல்லை, he understands. அவருக்கு தெரியும், அவருக்கு புரியவும் செய்யும். பைபிளில் அன்னாள் அப்படின்னு சொல்கிற ஒரு சகோதரி தன்னோட இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரத்தையும் கஷ்டத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் போய் கொட்டி தீர்த்து அழுததை நம்ம வாசிக்கிறோங்க. அந்த இடத்துல ஏலி அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசாரியன் அவளை பார்த்துக்கிட்டே இருந்தார். அவ ஜெபம் பண்ணுறதை பார்த்துட்டு குயிக்காக ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாரு, அவ குடிச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க மனுஷருக்கும் தெய்வத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். நீங்கள் மனுஷரிடத்துல சொல்லும் பொழுது they are very judgmental. குயிக்காக டிசிஷன் எடுத்து உங்களை ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. But God never judges us. நீங்கள் அவரிடத்துல கொட்டி தீர்க்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி உங்களை ஒரு நாளும் அவர் ஜட்ஜ் பண்ண மாட்டார். அதனால தான் அவரிடத்துல எல்லாத்தையும் கொட்டுங்க, ஃபுல் ஸ்டோரியையும் அவர் கையில் சொல்லுங்க. அவர் உங்களுக்கு தீர்வுகளை வச்சிருக்கிறாருங்க. Have a nice day. God bless you.